நாங்கள் இப்போ வந்து கொச்சி போயிட்டு வந்துட்டு இருக்கோம், ட்ரெயினில் வந்துட்டு இருக்கோம். கொச்சிக்கு எதுக்கு போனோம்னா போட்டிங் போனோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் மழை தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்து. நல்லா தான் இருந்து, என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்து. நீங்களும் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ட்ரெயினில் வந்துட்டு இருக்கோம். ட்ரெயின் தான் ரொம்ப ஸ்மெல்லு அந்த அளவுக்கு இது இல்லை. நாங்கள் அன்ரிசர்வ்ல தான் ஏறினோம். இருந்தாலும் ஓகே. கார்த்தி கார்த்தி கட் பண்ணட்டா. அது எப்படி இருந்து போட்டிங்? எப்படி இருந்து?
எது எப்படி இருந்து?
போட்டிங் போட்டிங்
போட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது.
நீ அங்கே எதை என்ஜாய் பண்ண? நல்லா என்ஜாய் பண்ண.
நல்லா என்ஜாய் பண்ணது போட்டிங் தான். போட்டிங் அந்த மூணு பேரும் சேர்ந்து போனோம். அந்த காயலில் போகும்போது நல்லா இருந்தது.
நீ அங்கே சாப்பிட்ட சாப்பாடில் எது கொள்ளலாம்? அது மந்தி ரைஸா?
சாப்பாடு அந்த மந்தி ரைஸ் நல்லா இருக்கும். சிக்கன் மந்தி ரைஸ் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோவை நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். பாய்.